அடுத்து வந்து ஒரு மாதிரி பிங்க் கலர், பிங்க். அடுத்து என்ன கலரு? Sandal colour. உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த கலர் ஹைலைட்டாக இருக்கோ அதான் வந்து உங்களுக்கு ஃபுல் கலராக தெரியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது
ஆலியா.
அதுலேயே வந்து இன்னும் ரெண்டு கலர் இருக்கு. க்ரீன் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. தெரியுதா? க்ரீன் ஒன்று, ப்ளூ ஒன்று.
ஓப்பன்.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 260 rupees
catalogue.
Only 260. லைவ்லேயே ஆர்டர் பண்ணீங்கன்னா 50 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டு. சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது rayon foil print with mirror work belt. இது வந்து பார்த்தீங்கன்னா வித் பெல்ட்டோடு உங்களுக்கு வந்துடும். செம்ம சாஃப்டான மெட்டீரியலுங்க. உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ராக், லாங் டாப்பு, சென்டரில் அந்த not design வந்துடும். With 3/4 hand, 3/4 hand collar. Size வந்து பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸ் இருக்கு. Mirror work belt. இந்த ரம்ஜானுக்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கினா சூப்பராக இருக்கும். பிராண்டட் குர்த்திஸ் இதெல்லாமே வந்து ரம்ஜானுக்காக, ரம்ஜான் கலெக்ஷன். இங்க பாருங்க எப்படி டிசைன் பாருங்க. Centre full design, full jhumka design, golden டிசைன்ல கொடுத்துருக்கு. இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ராக் மாதிரி வரும். 3/4 ஹேண்டு, ஹேண்டோட டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்கும். அம்ப்ரல்லா மெட்டீரியல், அம்ப்ரல்லால உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல், ஒரு டார்க் மெரூன் கலர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் டிசைன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Black colour, அடுத்து கிரீன். இது எல்லாமே வந்து ஸ்டைல் பிராண்டட் குர்த்திஸ். ரேட் எவ்வளோ?
600.
இதோட ரேட் ஜஸ்ட் 600ங்க, வெறும் 600. 950 ருபீஸ்க்கு வித் டாப்பு. இப்போ வெறும் 600க்கு நம்ம சேல் பண்ணுறோம். டார்க் கிரீன் கலர், இது வந்து நேவி ப்ளூ. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் எவ்வளோமா?
XXL, XXL.
XXL, XXL, ரெண்டு சைஸ் இருக்குது. XXL, XXL plus சைஸுங்க. இந்த சைஸில் இந்த மாதிரி டிசைன். இதோட ரேட் வந்து வெறும் 600 rupees, 600 only. லைவ்லேயே ஆர்டர் பண்ணிங்கன்னா 50 ருபீஸ் டிஸ்கவுண்ட்.
சரி போ, கட் பண்ணு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரம்ஜான் கலெக்ஷன் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.